பாஸ்கா காலத்தினுடைய நான்காவது வாரம் புதன்கிழமை. கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க நாம் கேட்டறிவோம்.
பர்னபாவையும் சவுலையும் எனது பணிக்காக ஒதுக்கி வையுங்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு தொடங்கி அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தை ஐந்து முடிய. அந்நாள்களில் கடவுளின் வார்த்தை மேன்மேலும் பரவியது. பர்னபாவும் சவுலும் தங்கள் திருத்தொண்டை முடித்தபின் மார்க்கு எனப்படும் யோவானை கூட்டிக் கொண்டு எருசலேமிலிருந்து திரும்பிச் சென்றனர். அந்தியோக்கியா திருச்சபையில் பர்னபா, நீகர் எனப்படும் சிமியோன், சிரேன் ஊரானாகிய லூக்கியு, குறுநில மன்னன் ஏரோதுடன் வளர்ந்த மனாயின், சவுல் ஆகியோர் இறைவாக்கினராகவும் போதகராகவும் இருந்தனர். அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும்போது தூய ஆவியார் அவர்களிடம், பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அழைத்திருக்கிறேன், அந்த பணிக்காக அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று கூறினார். அவர்கள் நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டினார்கள். தங்கள் கைகளை அவ்விருவர் மீது வைத்து திருப்பணியில் அமர்த்தி அவர்களை அனுப்பி வைத்தார்கள். இவ்வாறு தூய ஆவியாரால் அனுப்பப்பட்டவர்கள் செலுக்கியாவுக்கு சென்றார்கள். அங்கிருந்து சைப்ரசுக்கு கப்பல் ஏறினார்கள். அவர்கள் சாலமி நகருக்கு வந்து அங்குள்ள யூதரின் தொழுகை கூடங்களில் கடவுளின் வார்த்தையை அறிவித்தார்கள். யோவானை தங்கள் உதவியாளராக கொண்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் அறுபத்தி ஏழு. கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
கடவுளே, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர்.
கடவுளே,
மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
அல்லேலூயா, அல்லேலூயா. உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பனிரெண்டு, வாக்குகள் நாற்பத்தி நான்கிலிருந்து ஐம்பது முடிய. அக்காலத்தில் இயேசு உரத்த குரலில் கூறியது, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் என்னிடம் மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரிடமே நம்பிக்கை கொள்கிறார். என்னை காண்பவரும் என்னை அனுப்பினவரையே காண்கிறார். என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாக உலகிற்கு வந்தேன். நான் கூறும் வார்த்தைகளை கேட்டும் அவற்றை கடைப்பிடியாதவருக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குபவன் நான் அல்ல. ஏனெனில் நான் உலகிற்கு தீர்ப்பு வழங்க வரவில்லை, மாறாக அதை மீட்கவே வந்தேன். என்னை புறக்கணித்து நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாதவருக்கு தீர்ப்பளிக்கும் ஒன்று உண்டு. என் வார்த்தையே அது. இறுதி நாளிலே அவர்களுக்கு அது தண்டனை தீர்ப்பு அளிக்கும். ஏனெனில் நானாக எதையும் பேசவில்லை. என்னை அனுப்பிய தந்தையே நான் என்ன சொல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது பற்றி எனக்கு கட்டளை கொடுத்துள்ளார். அவருடைய கட்டளை நிலைவாழ்வு தருகிறது என்பது எனக்கு தெரியும். எனவே நான் சொல்பவற்றையெல்லாம் தந்தை என்னிடம் கூறியவாறே சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, கடவுளினுடைய வார்த்தை மென்மேலும் பரவியது என்று எழுதுகின்றார். பர்னபாவும் சவுலும் தங்களோடு மாற்குவை சேர்த்து கொண்டார்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அதோடு கூட நாம் பார்க்கின்றோம், யோவானை தங்களது உதவியாளராக கொண்டிருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கையும் நாம் இங்கு பார்க்கின்றோம். ஆக பர்னபா, சவுல், மார்க்கு, யோவான் இவ்வாறாக அவர்கள் அத்தனை பேருமாக சேர்ந்து நற்செய்தி பணியினை செவ்வனே ஆற்றினார்கள். கடவுளினுடைய வார்த்தை மென்மேலும் பரவியது என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, கடவுளினுடைய வாக்கை எடுத்துச் செல்லும் பொழுது நமக்குள்ளாக ஒன்றுபட்ட ஒரு மனோபாவம் மிகவும் அவசியமானதாய் அமைந்திருக்கிறது. இணைந்து சேர்ந்து நாம் செல்ல முற்படுகின்ற பொழுது உண்மையிலேயே அது பல நூறு பேருக்கு சாட்சியமாய் அமைகிறது என்பதுதான் உண்மை. பிரிவு கொண்டு பிளவுபட்டு நாம் செயலாற்றும் போது உண்மையிலேயே அந்த வார்த்தை முழு பலனை தருவதில்லை என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மையாக அமைந்திருக்கிறது. இன்றைக்கு அன்றைக்கு பரவியது போல இன்றைக்கு இறை வாக்கு பரவுகிறதா, சென்று சேருகிறதா, பலன் கொடுக்கின்றதா, மக்கள் ஆண்டவரை பின்பற்றுகின்றார்களா என்கின்ற இந்த கேள்விகளையெல்லாம் நாம் கேட்டு பார்க்க விளைகின்ற பொழுது இன்றைக்கும் பாரதத்திலே அதே எண்ணிக்கையிலேயே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் அறிய முற்படுகின்ற பொழுது என்ன காரணம், ஏன் என்பதை நாம் ஆய்வுக்கு உட்படுத்தி பார்ப்போமேயானால் அந்த ஆய்வு தெளிவாக சொல்லுவது, நமக்குள்ளாக கிறிஸ்துவை பின்பற்றுகின்றேன் என்று சொல்லுகின்ற நமக்குள்ளாக வேறுபாடும் வித்தியாசமும் பிளவுகளும் பிணக்குகளும் அதிகரித்து கொண்டே போய்க் கொண்டிருப்பதனாலேயே வாக்கு முழு பலன் தராமல் போகிறது என்பது வேதனையான ஒன்று. இதனால் தான் அன்றைக்கே பவுல் கேட்டு பார்த்தார், கிறிஸ்து என்ன பிளவுபட்டா இருக்கின்றார் என்று சொல்லி. நான் கேபா கட்சி, நான் அந்திரேயா கட்சி என்று நாம் நமக்குள்ளாக பிளவுகளையும் பிணக்குகளையும் வைத்துக்கொண்டு இறை போதனையை நான் செய்கின்றேன் என்று நாம் சொல்வோமேயானால் இது யாரை ஏமாற்றுகின்ற செயல் என்பதை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். ஒன்றுபட்ட மனநிலையோடு நாம் முன்னெடுக்க முற்படுகின்ற பொழுது ஆண்டவரும் நம்மோடு இருந்து நாம் எடுத்துச் செய்கின்ற எல்லா முயற்சிகளையும் பலன் தர செய்கின்றார் என்பதை உணர்ந்து வரும் காலத்திலே அத்தகைய ஒரு நல்ல மேலான வாழ்வு நமது வாழ்வாகட்டும் என்கின்ற இந்த வேண்டுதலை முன்னிறுத்தி இந்த நாளை நாம் சிறந்த நாளாக்குவோம். ஆண்டவருடைய ஆசீர் என்றும் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.